கடகராசிக்காரர்களுக்கு பார்க்கும்பொழுது இந்த கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் இந்த காலகட்டமான ஆனி மாதம் விஸ்வாவசு வருஷம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் சிறிது கம்மியாக இருக்கும். ஏன்னா ராசிக்கு உடல் நிலையில் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல அஷ்டமத்து சனி ராகுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் வரும். வண்டி வாகனங்களில் விபத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு. அதனால் ஜாகிரதையாக பார்க்கறது போயிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. 12ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால சுப செலவுகள் அமையக்கூடிய வாய்ப்பும் தந்தைக்குன்னு செலவு பண்ண வேண்டிய காலகட்டமுமாக அமைய போகிறது. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையின் மூலியமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, பண வரவில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய முயற்சிகளில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் சந்திராஷ்டம காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய 13/7/2025 15/7/2025 வரலும், 16/5/2025 18/5/2025 வரலும் உண்டான, அதாவது 16/6/2025 18/6/2025 காலகட்டத்திலையும் சற்று இந்த முயற்சிகளை எடுக்க வேண்டாம். ஏன்னா சந்திராஷ்டம நாட்களாக இருக்குது இந்த காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஏற்றமாக இருக்கும். முயற்சிகள் நல்லபடியாக இருக்கும். பண வரவில் சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தூக்கம் நல்லபடியாக வரும். தேவையற்ற செலவுகள் இருக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல சனி ராகு இருக்கிறதுனால நண்பர்களோட ஜாகிரதையாக பார்த்து பழகிறது ரொம்பவும் நல்லது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த சுமாரான மாதமாக இந்த ஆனி மாதம் விஸ்வாவசு வருஷம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு அருகம்புல்லில் மாலை போடுறதும், ஒரு பால் கொண்டு போய் கொடுத்து அபிஷேகத்தை கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக நிச்சயமான மாற்றங்கள் ஏற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடும்.